வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பெருவாயல் டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா. ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் லோகமணி பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் கவரப்பேட்டை அருகே பெருவாயலில் டிஜேஎஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி மற்றும் 10, 11, 12ஆம் வகுப்புகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் நினைவு பரிசு, பாடப்பிரிவுகளில் 100% மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கும் ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்ச்சி. இப்பள்ளி 100% தேர்ச்சி பெற சிறப்பாக பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கும் அயராது பணியாற்றும் அலுவலக ஊழியர்களுக்கும் ரொக்க பரிசு வழங்கும் நிகழ்ச்சி என முப்பெரும் விழா நிகழ்ச்சிகள் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு கல்லூரியின் மேலாண்மை இயக்குநரும் செயலாளருமான டிஜே ஆறுமுகம் தலைமை தாங்கினார். பள்ளியின் தாளாளர் டாக்டர் ஏ பழனி முன்னிலை வகித்தார். அனைவரையும் கல்லூரியின் முதல்வர் பி ஞான பிரகாசம் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினராக டிஜேஎஸ் கல்வி குழுமத்தின் தலைவரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான கல்விநெறி காவலர் டிஜே கோவிந்தராஜன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து பேசினார். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதி மற்றும் பொன்னேரி தொகுதிக்கு உட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு மேற்படிப்புக்கு உதவி பெறும் வகையில் ruraleducationsupport.com என்ற இணைய சேவை முகவரியை அறிமுகப்படுத்தி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஓய்வு பெற்ற மாவட்ட கல்வி அலுவலர் லோகமணி கலந்து கொண்டு புதிய மாணவர்களை வரவேற்று ஊக்குவித்து பேசினார். இதன் பின்னர் புதிய மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் அடங்கிய புத்தக பை, கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையுடன் நினைவு பரிசையும் சிறப்பாக பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு அயராது பணியாற்றும் அலுவலக ஊழியர்களுக்கு ரொக்க பரிசு தொகையை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் இயக்குநர்கள் A Vijayakumar, A Kabilan, T Dinesh, TJS G Tamilarasan, உறுப்பினர்கள் S Shanmuga Sundaram, R Jayakumar, A Rajesh, கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் லட்சுமிபதி உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் நிர்வாக அதிகாரி எஸ் ஏழுமலை நன்றி கூறினார்.